தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பட்டியலின மாணவிக்கு பாலியல் கொடுமை, பள்ளி நிர்வாகம் அநியாயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பட்டியலின மாணவிக்கு வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை, பள்ளி நிர்வாகம் அநியாயம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி அந்த என்ற ஊர், தீர்த்தபதியில் உள்ள ஒரு மேல்நிலைப் பள்ளி, தீர்த்தபதியில் உள்ள ஒரு தனியார் மேல்நிலைப் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி. அந்த பள்ளியில் படிக்கிற ஒரு பத்தாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை ஏற்பட்டுள்ளது. அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தின் செயலாளருடைய கார் ஓட்டுநர் அவர் அந்த பத்தாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் கொடுமை இழைத்துள்ளார். உறவினர்கள் புகார் அளித்துள்ளனர். ஆனால் பள்ளி நிர்வாகம் அந்த பாலியல் கொடுமை செய்த அந்த ஓட்டுநரை காப்பாற்றுவதற்காக பள்ளி மாணவிக்கு டிசியை கொடுத்து வெளியே அனுப்பி வேறு பள்ளியில் சேர்த்துள்ளார்கள். இந்த பட்டியலின சிறுமியானது அந்த அம்பாசமுத்திரம் அருகில் உள்ள ஒரு கிராமத்தை சார்ந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த புதிரை வண்ணார் சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த சிறுமி பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் இந்த அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள அந்த மாணவிக்கே இந்த பள்ளி நிர்வாகம் அநியாயம் செய்துள்ளது. என்னன்னா, அந்த பாலியல் வன்கொடுமை இழைத்த அந்த கார் ஓட்டுநரை தப்புவிப்பதற்காக பள்ளி சிறுமியை டிசியை கொடுத்து வெளியே அனுப்பி வேறு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அப்போ இந்த பள்ளி நிர்வாகம் எவ்வளோ யோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொள்ளணும். உண்மையிலே சொல்லப்போனால் அந்த பள்ளி நிர்வாகத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையில் செய்கிறவங்களா தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க ஈஸியாக அந்த மாதிரி ஓட்டுநரை வந்து தப்பிக்க வைக்க பார்க்குறாங்க. அதனால் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். புகார் கொடுக்கப்பட்டுள்ள அனைவர் மீதும் நடவடிக்கை எடுத்து நீதியின் முன் அந்த ஓட்டுநரை நிறுத்த வேண்டும். குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது ஏழை குடும்பத்தை சார்ந்த, பட்டியல் சமூகத்தை சார்ந்த, வண்ணார் சமூகத்தை சார்ந்த ஒரு சிறுமி அப்படிங்கிறதுனால இந்த அநீதி இழைச்சிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை அது யாருக்கு இழைச்சாலும் பெண்ணுக்கு தான். அதை பட்டியல் சமூக சிறுமி அப்படின்னு வித்தியாசம் பார்க்க வேண்டாம். ஒரு பள்ளிக்கூட மாணவிக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க டிரைவரே வந்து பாலியல் வன்கொடுமை இழைத்துள்ளார். பள்ளி நிர்வாகம் அந்த டிரைவரை காப்பாற்ற பார்க்குது. காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகளிர் போலீஸ் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகளிர் ஆணையம் இந்த மேலே இந்த பிரச்சனை மேலே கவனம் செலுத்த வேண்டும். மகளிர் ஆணையத்துக்கு தமிழ்நாடு தமிழ்நாடு மகளிர் ஆணையத்துக்கும் தேசிய மகளிர் ஆணையத்துக்கும் கவனத்துக்கு கொண்டு வர்றோம். நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கவனம் செலுத்தி இந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு உரிய இழப்பீடுகள் உதவிகள் செய்ய வேண்டும். குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.